நம்ம உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் மக்கள் நீதி மய்யம் அப்படின்ற பெயர்ல தற்போது ஒரு கட்சியை ஆரம்பித்து அதன் தலைவராகவும் பணியாற்றி வந்துட்டு இருக்காரு. சினிமாவை சார்ந்த பல பிரபலங்கள் இவருடைய கட்சியில இருக்காங்க அப்படின்றதும் ரொம்ப குறிப்பிட வேண்டிய விஷயம்தான். ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வருகின்ற இந்தியன் 2 படத்தை தவிர இத்துடன் தான் நடிப்பதை நிறுத்திக் கொள்ள போகிறேன் என்றும் முழு நேர அரசியல்வாதியாக செயல்பட போகிறேன் என்றும் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஆனா இதே விஷயம் அப்படியே வந்துட்டு தலைகீழாக நம்மளுடைய ரஜினி இருந்து வந்துட்டு இருக்காருங்க. 2017 டிசம்பர் மாதம் நான் அரசியல்ல கண்டிப்பா இறங்குவேன்னு சொன்னவரும் இன்ன வரைக்கும் அரசியல் குறித்த எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பையும் வெளியிடல. அது மட்டும் கிடையாது, அரசியல் குறித்த பேச்சுக்களை இவருடைய படம் வெளிவரும்போது மட்டும்தான் வந்துட்டு பேசி வந்துட்டு இருக்காரு. மேலும் பல படங்களும் இவர் நடிக்க இருப்பதாக சொல்லி வந்துட்டு இருக்காரு. இன்னும் படங்கள் நடிச்சுக்கிட்டே போனா எப்பதான் அரசியல இறங்குறது அப்படின்னு இவங்களுடைய ரசிகர்களே தற்போது கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். கமலஹாசன் இன்னொரு பக்கம் அரசியல் கட்சி தொடங்கியது மட்டும் அல்லாமல் ரொம்ப அதிவிரைவாக அதற்கு உறுப்பினர்களையும் சேர்த்து வந்துட்டு இருக்காரு. தற்போது இவருடைய கட்சியில் கிட்டத்தட்ட 15 லட்சம் உறுப்பினர்கள் இணைந்திருக்காங்க அப்படின்றதும் ரொம்ப குறிப்பிட வேண்டிய விஷயங்க. அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்முடைய கமலஹாசன் அவர்கள் தன்னுடைய அரசியல் பயணத்தின் காரணமாக பல பத்திரிகை சந்திப்புகளை ஈடுபட்டு வந்திருக்காரு. அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், தமிழகத்தில் உள்ள பல நகரங்களுக்கு சென்று அங்கிருக்கும் மக்களை நேரடியாக சந்தித்து அங்கிருக்கும் நிறை குறைகள் மற்றும் அங்கிருக்கும் அரசின் செயல்பாடுகள் குறித்து ரொம்பவே தீவிரமாக கணித்து வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். மக்கள் போராட்டங்களில் நேரடியாக சென்று கலந்து கொள்வது, இதன் மூலமாக கமலஹாசன் ஒரு நல்ல அரசியல் கட்சி தலைவராக இருப்பார் அப்படின்னு மக்கள் தற்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக திராவிட கட்சிகள் மீது மக்கள் வந்துட்டு தற்போது வெறுப்பை உமிழும் இந்த நேரத்துல கமலின் வருகை கண்டிப்பா ஒரு புதிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பல பேர் தற்போது எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. தான் சொன்னபடியே 2019 சட்டமன்ற தேர்தலில் நேரடியாக சந்திப்பதற்கு தற்போது கமல் ரெடியாக இருந்து வந்துட்டு இருக்காராம். இது குறித்து இவருடைய கட்சியில மேல்மட்ட குழு தற்போது கூடப்பட்டிருக்காம். இதுல 2019 தேர்தல் குறித்து பல விஷயங்கள் விவாதிக்கப்படும் அப்படின்னு கமலஹாசன் அவர்கள் சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த தேர்தலை அவர் தனியாக வந்துட்டு சந்திக்க போவதில்லையாம், ஒரு கட்சியுடன் கூட்டணி வைத்துக் கொள்ள போகிறார் அப்படின்னு வந்துட்டு பல செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு. ஆனா அது எந்த கட்சி அப்படின்றதுதான் தற்போது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கா வந்து வந்துட்டு இருக்கு. தன்னுடைய அரசியல் குறித்த ஒரே ஒரு அறிவிப்பை வெளியிட்டு அந்த ஒரே ஒரு அறிவிப்பை வந்துட்டு உண்மையாக செய்து கொண்டிருக்கிறார் தற்போது கமலஹாசன் என்றும், ஆனால் அரசியலில் இறங்குவேன் என்று கூறிய ரஜினிகாந்த் அவர்கள் இன்றளவும் அரசியல் குறித்து எந்த ஒரு செயல்பாட்டிலும் ஈடுபடாமல் தான் படம் நடிப்பதையே குறிக்கோளாக வைத்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னும் தற்போது மக்கள் வந்துட்டு ஒரு கருத்துக்களை வந்துட்டு தற்போது சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.